பத்திரமுல்லை நெலும் மாவத்தையில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பிரதான அலுவலகத்தில் இன்று கட்சியின் பாராளுமன்ற குழு கூடியது. கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා විතරයි පාර්ලිමේන්තුවේ ඉන්නේ.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே பாராளுமன்றத்தில் இருக்கின்றார். தனி நபர் ஒருவரே பாராளுமன்றத்தில் உள்ளார். எனவே அவர் சுயாதீனமாக போட்டியிட கட்டுப்பணம் செலுத்த தீர்மானித்திருக்கலாம். எனவே அவரும் அவரை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஐக்கிய தேசிய கட்சியும் உள்ளக ரீதியில் கலந்துரையாடி தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும். அது எம்முடன் தொடர்புபட்ட விடயம் அல்ல.
ගත යුතුයි. ඒක අපේ අපිට අදාළ කාරණයක් නෙවෙයි.
දැන් වැරදිලා හරි විසිනව වෙනිදා සමුදා දේශපාලන මණ්ඩලය තීරණය කරොත් ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණේ ජනාධිපති අපේක්ෂකයා නාමල් රාජපක්ෂ කියලා ඔබතුමා සූදානම්ද?
මම ඔබතුමාලාට ඒ වෙලාවට මාධ්‍යට ඇවිල්ලා උත්තර දෙන්නම්.
அந்த சந்தர்ப்பத்தில் நான் ஊடகங்களுக்கு பதில் வழங்குவேன்.
හැබැයි පැහැදිලිවම අපි මේ පක්ෂයේ බහුතර මතය වගේ මේ රටට උපදින රට විශ්වාසවන්ත දේශපාලන කාරණාවලට ගැළපෙන අපේක්ෂකයෙක් අපි ඉදිරිපත් කරනවා.
எனினும் இந்த கட்சியின் பெரும்பான்மையினரின் நிலைப்பாடு மற்றும் இந்த நாட்டுக்கு பொருத்தமான வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவோம். எனினும் நான் கோட் சூட் தைப்பதில்லை என்பதை கூற வேண்டும்.
ඉතින් මම සූට් එක නම් මහගෙන නෑ කියන එක කියන්නේ.
இதுவரை கட்சியில் எவரும் எழுத்து மூலம் வேட்பாளர் பதவியை கோரவில்லை.
මේ වෙනකොට පක්ෂයෙන් ලිඛිතව කිසිදු අපේක්ෂකයෙක් ඉල්ලීමක් කළා නෑ. ඒ හින්දා මම ඒ හින්දා මම නම් ලිඛිතව ඉල්ලන්න බලාපොරොත්තු වෙන්නෙත් නෑ.
அதனாலும் நான் எழுத்து மூலம் கோர எதிர்பார்ப்பதில்லை.
ඔබතුමා දැන් ඇප මුදල් තැන්පත් කර ස්වාධීන අපේක්ෂකයෙක් විදියට. ඒ කියන්නේ ඔබතුමාලගේ අපේක්ෂකයා වෙන්න බෑනේ. දැන් පොහොට්ටුවේ ලකුණෙන් ඉන්න බෑනේ එතකොට.
ඔව්, ඉතින් මම දන්නේ නැහැ එතුමා එක්සත් ජාතික පක්ෂ නායකත්වයෙන් ඉවත් වුණාද කියන එක නම් මම තාම දන්නේ නැහැ.
ஆம், என்றாலும் எனக்கு தெரியாது. அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து விலகினாரா இல்லையா என்பது இன்னும் தெரியாது.
පක්ෂයක නායකත්වයේ ඉඳන් කාටවත් ස්වාධීන වෙන්න අමාරුයි.
கட்சியொன்றில் தலைவராக இருந்து கொண்டு சுயாதீனமாகுவது கடினமானது.
අපි බලමු මේ දේශපාලන මණ්ඩලයේදී තීරණය කරන්නේ මොකද්ද කියන කාරණේ.
எனினும் அரசியல் சபை என்ன தீர்மானிக்கும் என்பதை பார்ப்போம். ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு தான் சுயாதீன வேட்பாளர் என்று கூற முடியாதல்லவா?
එක පක්ෂයක නායකත්වයේ ඉඳගෙන හරි මං ස්වාධීනයි කිව්වට එතන බැලූ බැල්මට ස්වාධීනත්වයක් නෑ. ඒකයි.
ස්වාධීනව කියන්න බෑනේ. ඉතින් එතුමා සාකච්ඡා
சுயாதீனமாக முடியாது அல்லவா? கலந்துரையாடி முடியும் என்றால் தாமரை மொட்டு சின்னத்துக்கு வருவதென்றால் வந்து போட்டியிடலாம். ஏனெனில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது எமது நிலைப்பாடு. அது தொடர்பில் நாம் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி கலந்துரையாடுவோம். இருபத்தி ஒன்பதாம் திகதி எமது தீர்மானத்தை அறிவிப்போம்.
විසිනව වෙනිදාට අපි මේ තීන්දුව අරගෙන ප්‍රකාශ කරමු.
இதேவேளை மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தம்மிக்க பெரேரா என எதிர்வரும் திங்கட்கிழமை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்றுக் குழு கூடி தீர்மானிக்க உள்ளதாக முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவிக்கின்றார். தம்மிக்க பெரேரா மற்றும் நாமல் ராஜபக்ச ஆகிய இருவரின் புகைப்படங்களையும் உள்ளடக்கி தனது முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இட்டுள்ள உதயங்க வீரதுங்க ஜனாதிபதியும் பிரதமரும் தயாராகியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார்.